அந்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல் வரிகள். அவைகளில நாம் நிச்சயமாக கர்த்தருக்காக ஆமென் ஸ்தோத்திரம் பாடுவோம். ஒரு பெரிய மாற்றம் நம்முடைய மனதிலும் சிந்தையிலும் ஏற்பட இந்த கால வேளையில தேவன் நம்மை ஆவியால் நிரப்புவாராக. ஒரு அர்ப்பணிப்பை நமக்குள்ள ஆண்டவர் தருவாராக. இயேசுவே, இந்த குட் ஃப்ரைடே ஆராதனை வருஷந்தோறும் வருகிற ஒரு ஆராதனையாக மட்டும் நான் நினைக்கல ஆண்டவரே. அப்பா, இன்னைக்கு என் வாழ்வில ஒரு புதிய மாற்றத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. ஒரு புது ஆரம்ப ஆரம்பத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. கடந்த காலங்களில் என்னால் மாற்ற முடியாத சில காரியங்கள் இந்த கால வேளையில என்னை மாற்றிக்கொள்ள கிருபை தாரும். சீஷனாகுவோம் அந்த பாடல், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். ஹால வெறும் சீஷனாக அல்ல, சிலுவை சுமந்தோனாய் சீஷனாகுவோம். இயேசுவுக்காக சிலுவை சுமப்பதை வேதனையாக எண்ணவில்லை, பாக்கியமாக எண்ணுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. கிருபை தருகிறார், விருதாவாகிடேன், அது நித்தமும் காத்துக்கொள்வேன். ஹல்லேலூயா. தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே சீஷன். பரலோக சிந்தை உமக்காக நான் கொண்டு பணி செய்வேன் ஆண்டவரே. விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன் ஆண்டவரே. பரலோகத்தை நான் பார்க்கிறேன்னா என் கண்ணை மாத்த மாட்டேன். எப்போது என் பரலோகத்தை பார்க்க விரும்புகிறேன். பூமிக்குரிய சிந்தைகளால் அல்ல, பரலோக சிந்தை என் வாழ்வில் எப்பொழுதும் இருக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த மண்ணின் வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை எல்லாம் குப்பையாகத்தான் எண்ணுகிறேன் ஆண்டவரே. உம்முடைய மகிமையோடும் உம்முடைய வல்லமையோடும் உம்முடைய அன்போடும் ஒப்பிடும் பொழுது இந்த உலகத்தின் மேன்மை எல்லாம் குப்பையாகத்தான் தெரியும் ஆண்டவரே. இந்த உலகத்தில் காணப்படுகிற எவ்வளவு உயர்ந்த காரியமா இருந்தாலும் உங்க அன்புக்கு நிகராக ஒன்றுமில்லை. இந்த உலகத்தின் அழகு ஒன்றுமில்லை, பணம் ஒன்றுமில்லை, எல்லாம் உம்முடைய அன்புக்கு நிகராக குப்பையாக எண்ணப்படும் ஆண்டவரே. விண்ணின் வார்த்தைக்கு, பரலோக வார்த்தைக்கு என்னை தருகிறேன் ஐயா. உண்மை உள்ளவன் என்று என்னை நீ எண்ண வேண்டுமே. என்னை சொல்லுகிற அந்த வார்த்தை போதும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. இயேசு தாங்குவா, அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவா, ஓ அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. சொல்றீங்களா? வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே, நான் சிறுகவும் வேண்டுமே. இயேசுவே நீ பெருக வேண்டுமே. ஆமென். கிருபை தருகிறார், விருதாவாகிடே, அதை நித்தமும் காத்து கொள்வேன். கிருபை தருகிறார், விருதாவாகிடேன், அதை நித்தமும் காத்து கொள்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஃபில் பண்ணிடுங்க எங்களை, எங்களை ஃபில் பண்ணுங்க. ஓ நிரப்புங்க ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன், விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன், என் வாழ்வையும் குப்பையாய் எண்ணுகிறேன். ஓ என் வாழ்வையும் குப்பையாய் எண்ணுகிறேன். விண்ணின் வார்த்தையை என்னை தருகிறேன், உண்மையுள்ளவன் என்றழைப்பே. விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மையுள்ளவன் என்றழைப்பே. ஹalleluya, ஹalleluya, ஓ ஹalleluya, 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 ஹalleluya. சொல்லுங்க ஹalleluya, ஹalleluya. ஜெபத்தோட ஆமென். கண்களை மூடி முழங்கால் போட விழுஞ்சா முழங்கால் படியிட்டு ஹalleluya, ஹalleluya, yes Lord, ஹalleluya, ஹalleluya. சீஷன் என்பவன் குருவை போலவே, சீஷன் என்பவன் குருவை போலவே தனக்காய் வாழாமல் தன்னையும். ஒருமுறை ஆராய்ந்து பார்த்து இந்த வரிகளை சொல்லுங்க. ஆமென். பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஓ பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஹalleluya, ஹalleluya. நல்லா சொல்லுகிறோம் ஆண்டவரை. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசு தாங்குவா, இயேசு தாங்குவா, அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஆமென். இயேசு தாங்குவா, ஓ அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹalleluya, ஹalleluya, ஓ ஹalleluya, ஹalleluya. தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம் அப்பா. நிக்க தகுதி இல்லாதவர், உங்க முகத்தை நோக்கி பார்க்க தகுதி இல்லாதவர், ஆனாலும் தந்த கிருபை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா, காயப்பட்ட கைகளை பார்க்கிறோம், ஈட்டியால் குத்தப்பட்ட விலாவை பார்க்கிறோம், முள்முடி சூட்டப்பட்ட தலையை பார்க்கிறோம். சத்தத்தால் நிறைந்தவராக சத்தத்தை உயர்த்தி இயேசுவுக்கு மகிமை செலுத்துவோமாக. ஹalleluya. சந்தோஷத்தின் அந்த உணர்வு சத்தத்தை உருவாக்கும். கர்த்தர் செய்த நன்மைகளை உணர்கிற ஒரு மனுஷனுக்குள்ள இந்த சத்தம் புறப்படும், கம்பீரம் புறப்படும். அமைதியாக இருந்துவிட முடியாது. தேவனிடத்தில் நன்மை பெற்ற ஒருவனால் அமைதியாக இருக்க முடியாது. ஆண்டவரே அப்பா நன்றின்னு சொல்வான், கதறுவான் ஆண்டவர் சமூகத்தில். ஹalleluya, ஹalleluya. உங்கள் பாவம் இரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாகும்படி சிலுவையில் இயேசு தன் ஜீவனை கொடுத்தாரு. இயேசுவே, ஹalleluya, ஹalleluya. இது போல ஒரு நாளில் இயேசு சிலுவை சுமந்தவராய் எருசலேம் நகர அந்த பட்டணத்துல தெருக்களில நடந்து போனாரே தள்ளாடி. இது போல ஒரு நாளில் இயேசு நமக்காக நடந்தார் அல்லவா? பாரமான சிலுவை தான், சுமக்க முடியவில்லை தான், ஆனாலும் என் பிள்ளைகளுக்காக நான் சுமப்பேன் என்று தானே சுமந்து கொண்டு வந்த இயேசு. ஓ ஹalleluya. இன்னைக்கு சிலுவை நினைக்கிறோம், இயேசுவை நினைக்கிறோம். ஹalleluya. உம்முடைய பாடுகளை நினைக்கிறோம் ஆண்டவரே, எனக்காகவே என்று சொல்லுகிறேன் ஆண்டவரே. ஹalleluya. உமக்காக நாங்கள் கண்ணீர் வடிக்கவில்லை, நீர் சிலுவையில் மரிப்பதற்கு நான் காரணம் என்பதற்காக கண்ணீர் வடிக்கிறேன் ஆண்டவரே. எங்க மேல வைத்த உம்முடைய மேலான அன்பு எல்லாம் ஒருவர் கண் திறந்து பார்க்க வேண்டாம், எல்லா கண்ணை மூடி. ஹalleluya. என்ன என்றால் நாம் கண் திறந்து பார்க்கும்போது நம்முடைய சிந்தைகள் மாறும், வேடிக்கை பார்க்க தோணும். ஆனால் கண்களை மூடி இயேசுவின் கல்வாரி சிலுவையை மாத்திரம் நோக்கி பார்ப்போமாக, கல்வாரி சிலுவையை நோக்கி பார்ப்போமாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அது அகோரமான ஒரு காட்சி. எல்லா ரத்தமும் வீதிகளில் சிந்தி கிடக்கிறது, எல்லா ரத்தமும் கல்வாரி மலை மேல் சிந்தி கிடக்கிறது. அவர் போன இடமெல்லாம் ரத்தத்தால் துளிகளால் சிதறி கிடக்கிறது. இயேசு சிலுவை சுமந்த அந்த காட்சிகள் கொடூரமானவைகள். இயேசு தனக்காக அல்ல, நமக்காக, நமக்காகவே சுமந்தார் அல்லவா? ஆண்டவரே, என் பாவங்களை கழுவ சிலுவையில் மரித்தவருக்காக நன்றிகளை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே, மற்றவர்களுக்காக அல்லப்பா. நானே உணர்ந்து துதிக்கிறேன் ஆண்டவரே, நானே உணர்ந்து துதிக்கிறேன் ஆண்டவரே, நானே உமக்கு ஆண்டவரே நன்றிகளை செலுத்துகிறேன் ஆண்டவரே. Hallelujah, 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 hallelujah. Oh Jesus Lord, hallelujah.
Thank you Lord. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். அப்படியே உணர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. நம்முடைய பாவங்களுக்காக மரித்தது மட்டுமில்ல, நம்முடைய நோய்களுக்காகவும் இயேசு மரித்தார். நம்முடைய வியாதிகளுக்காக இயேசு மரித்தார். நம்முடைய சாபங்களுக்காக இயேசு மரித்தார். நம்முடைய சாபங்களை ஆண்டவர் மாற்றினார். ஓ ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் இயேசு. ஹல்லேலூயா. ரத்தர சந்தன தர மமா ரிமனதர கமௌ ஷபரதர மௌ நிபி தனதர பௌ நியா தீல பௌஷ. குப்பையிலிருந்து எங்களை தூக்கி எடுத்தீர், புழுதியிலிருந்து எங்களை தூக்கி எடுத்தீர் ஆண்டவரே. ரத்தத்தில் கிடந்த எங்களை தூக்கி.